போகாத Chinnaponnu.
இங்க பாருங்க, நீங்க உங்க தங்கச்சிக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் கோவப்பட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போலாம்னு தான் இருந்தேன். ஆனா என் மாமியாருக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாதுன்னு தான் நான் இங்கேயே இருக்கேன்.
Chinnaponnu, நான் சொல்ல வர்ற விஷயத்தை மட்டும் முழுசா கேளுடி.
நீங்க என்ன சொன்னாலும் நான் இனிமேல் கேட்கவே மாட்டேன்.
Chinnaponnu, என்ன மன்னிச்சிருடி. என் தங்கச்சிய நம்ம வீட்டுக்கு ஏத்த வீட்டுல குடி வைக்கிறதுக்கு காரணமே என் மாப்பிள்ளதான் டி.
என்னது, ரமேஷ் அண்ணனா?
ஆமாட்டி, என் மாப்பிள்ளதான் டி காரணம்.
என்னங்க சொல்லுவீங்க?
ஏம்மா, நீ மட்டும் இப்படி சோபால உட்கார்ந்துகிட்டு காப்பிய நல்லா ரசிச்சு ருசிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கிய. எங்க ரெண்டு பேருக்கும் சூடா காப்பிய போட்டு கொண்டுட்டு வாமா.
இல்ல, மருமகனை பத்தி எதையோ சொன்னேல, முதல்ல அத சொல்லு.
அம்மா, இவ்வளவு நேரம் பேசி பேசியே ஒரே தலை வலிக்குமா. சீக்கிரமா போய் காப்பிய போட்டு கொண்டுட்டு வா, அப்புறமா நான் எல்லா விஷயத்தையும் சொல்லுதேன்.
சரி மக்கா, நீ உட்காரு, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏத்தே, நீங்க உட்காருங்க, நான் போய் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
வேண்டாம் மருமகள, நீ உட்காரு, நானே போய் உங்க ரெண்டுத்துக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க தே.
எப்பாடா, எப்படியோ என் பொண்டாட்டிய அவங்க அம்மா வீட்டுக்கு போகாம தடுத்துட்டேன். ஏன் Chinnaponnu, அதான் நீ இப்ப உங்க அம்மா வீட்டுக்கு போகலன்னு சொல்லிட்டே இல்ல, அப்புறம் என்னத்துக்கு இந்த பையன் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கா?
ஏங்க, போன வாரம் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது உடுத்திட்டு போன பட்டு சேலை துணிமணி எல்லாத்தையும் இந்த பையில தாங்க வச்சிருக்கேன். வாஷிங் மிஷின்ல இந்த பட்டு சேலையெல்லாம் போட்டு துவைச்சோன்னா நாசமாயிரும்ல, அதான் தனியா துவைக்கலாமேன்னு இந்த பையில எடுத்து வச்சிருக்கேன்.
எடி, அப்ப உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு இந்த பையன் தூக்கிட்டு போனா?
ஆமா, இங்கேயே வச்சுட்டு போனா அப்புறம் நாரிட்டுல கிடக்கும். சரி போறதே போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போனா அங்க நல்ல தண்ணி நிறைய இருக்கும், பட்டு சேலையெல்லாம் துவைச்சு போட்டா நல்லா பளிச்சுன்னு இருக்கும்ல, அதான் எடுத்துட்டு போலான்னு எடுத்து வச்சிருந்தேன்.
அடி பாவி, அப்ப இந்த பேக்ல இருக்கப்பட்டது எல்லாம் அழுக்கு துணியா?
ஆமாங்க.
சரி, எப்படியோ என் பொண்டாட்டியே சமாளிச்சாச்சு.
இந்த மக்கா காப்பி, ரெண்டு பேரும் சூடா குடிங்க.
ஆ சரிம்மா.
மருமகனை பத்தி ஏதோ விஷயம் சொல்லணும்னு சொன்னியல, சொல்லு.
ஏம்மா, ரமேஷ் என் உயிர் நண்பன்னு உனக்கு ஏற்கனவே தெரியும்லம்மா.
அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், நீ என்ன விஷயம்னு மட்டும் சொல்லு.
சொல்லுங்க.
ஏம்மா, நான் சொல்லிதானம்மா ரமேஷ் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ஆமாங்க, நீங்களும் ரமேஷ் அண்ணனும் ரொம்ப நாளா ஃப்ரெண்ட்ஸா இருந்தீங்க, அதனால உங்க தங்கச்சி அந்த அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே?
இது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் Chinnaponnu. ஆனா என் தங்கச்சி எங்க மாமியார் வீட்டுல எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இங்க வந்துருவா பத்தியா?
ஆமா, வாரத்துல 7 நாள்னா 5 நாள் இங்க தானே இருப்பா.
வீட்டுல எந்த நேரம் பார்த்தாலும் மாமியார் மருமக பிரச்சனையா இருக்குன்னு ரமேஷ் என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான் பாத்துக்க.
ஆமல, உன் தங்கச்சி குறுக்கு வளைஞ்சு ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அங்க மாமியார் வீட்டுல போய் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தா யாரு சாப்பாடு போடுவா? மாமியார் வயசானவங்க, இவளுக்கு அறிவு கிடையாது. பின்ன இப்படி இருந்தா சண்டை சச்சரவு வராம என்ன செய்யும்?
அதனால தானம்மா தங்கச்சி அடிக்கடி நம்ம வீட்டுக்கே வந்துருவா.
ஆமா, இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு எனக்கும் என் மருமகளுக்கும்ல சண்டையை மூட்டி விட்டுட்டு கிடந்தா. நானும் அவளை பத்தி புரிஞ்சுக்கிடாம என் மருமக கூட சண்டையை போட்டுட்டு கிடந்தேன். ஆனா இப்பதான்ப்பா எல்லாம் சரியா இருக்கு. இங்க வந்து கிடந்துகிட்டு எங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு அவளை அவ மாமியார் வீட்டுக்கு துரத்ததுக்கு உன் பொண்டாட்டி என்ன கஷ்டப்பட்டு கிடந்தா தெரியுமா?
அது சரிதாம்மா, அவளால நம்ம எல்லாரும் சங்கடப்பட்டிருக்கோம் தான். ஆனா இங்க இருந்து திரும்பவும் போவாள்ல, மறுபடியும் அங்க மாமியார் கிட்ட சண்டையை தான் போடுவாளாம்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே, அவ திருந்தவா செய்வா.
ஒரு ஆம்பளைக்குள்ள மனசு இன்னொரு ஆம்பளைக்கு தானமா புரியும்.
என்னல சொல்ல வர?
ஏம்மா, இப்ப கொஞ்ச நாளா தானம்மா நீயும் சின்ன பொண்ணும் ஒத்துமையா இருக்கிய.
ஆமா, உன் தங்கச்சி லட்சணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே நான் என் மருமக கூட ஒத்துமையா இருக்கேன்.
ஆமாமா, நானும் அதைத்தான் சொல்ல வரேன். இப்ப கொஞ்ச நாளா தானே நம்ம வீட்டுல மாமியார் மருமக பிரச்சனை இல்லாம இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் மாமியார் மருமக பிரச்சனை நம்ம வீட்லயும் இருந்துச்சுலாமா. அப்ப நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான்மா தெரியும், எனக்கு தான் தெரியும். உன்னையும் விட்டு கொடுக்க முடியாம என் பொண்டாட்டியையும் விட்டு கொடுக்க முடியாம இடையில கடந்து நான் என்ன காணு பாடுபட்டேன் தெரியுமா? மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி. அதே மாதிரி உங்க ரெண்டு பேரும் சண்டையில இடையில மாட்டிக்கிட்டு நான் தானமா பாடுபட்டேன்.
இல்ல இப்ப என்னத்துக்கு போட்டு இப்படி கண்ணீரை வடிச்சிட்டு கிடக்க?
அதெல்லாம் நான் கடந்து வந்த பாதைமா, நான் கடந்து வந்த பாதை. இப்ப என் உயிர் தோழ என் மாப்பிள்ளை ரமேசு அதே பிரச்சனையில தாம்மா இருக்கா. அவனோட பிரச்சனையை என்கிட்ட வந்து சொல்லி கண்ணீரை வடிச்சாம்மா. என் நண்பன் கஷ்டப்படாத பாக்கிறதுக்கு என்னால முடியலம்மா. அதனாலதான் நீ என் வீட்டு பக்கத்திலே வந்து குடியிருந்துக்க, நானே உன்னை நல்லபடியா பாத்துக்கிட்டுதேன்னு சொன்னம்மா.
ஏல மருமகன் கஷ்டப்பட்டாரோ?
கஷ்டப்பட்டாம்மா, கதறி கதறி அழுதாம்மா, என்ன மாதிரி கதறி கதறி அழுதா. நான் நம்ம வீட்டு பிரச்சனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது எனக்கு உதவுறதுக்குன்னு யாருமே இல்ல. ஆனா இப்ப என் நண்பன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது என் உயிர் தோழனுக்காக தோள் கொடுக்கறதுக்கு நான் ரெடி ஆயிட்டேம்மா, ரெடி ஆயிட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டே, கண்ணீரை போட்டு ரொம்ப வடிக்காதிய, அப்புறம் காப்பில உப்பு அதிகமாயிர போகுது.
சொல்லு Chinnaponnu, என் உயிர் தோழனுக்காக நான் பண்ணினது எல்லாம் தப்பா?
தப்பு இல்லைங்க, உங்க உயிர் தோழனுக்காக நீங்க பண்ணின விஷயம் எல்லாம் தப்பே இல்ல. ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு நம்ம தங்கச்சியால பிரச்சனை வருமேன்னு நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கல பாத்தியாலா? எனக்கு அதுதான் உங்க மேல கோபம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல Chinnaponnu, நான் இருக்கம்ல, நான் சமாளிச்சுக்கிட்டேன். என் பொண்டாட்டியை நல்லபடியா பாத்துக்கிட வேண்டியது என் கடமை, என் நண்பனை கண் கலங்காம பாத்துக்கிட வேண்டியதும் என் கடமை தான்.
அவனுக்கு என்ன நல்ல மனசு.
வண்டி வந்த மாதிரி சவுண்ட் கேக்கு. ஏங்க உங்க தங்கச்சி மாமியார் வீட்டுல இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணி வந்துட்டாவோன்னு நினைக்கேன். வண்டி சத்தம் கேக்கு பாருங்க.
அட ஆமா, ஏம்மா ரமேஷ் வந்துட்டான்னு நினைக்கேன், நான் போய் பாத்துட்டு வரேன்னா.
சரி மக்கா, வீட்டு சாவியெல்லாம் அப்பதே கொடுத்துட்டேல்ல?
ஆமாம்மா, ரமேஷ்ட நான் அப்பதே கொடுத்துட்டேன்.
சரி மக்கா, போயிட்டு வா.
செப்பா, எத்தனை பேரை சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
மருமோளே, என் மவளால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பாத்துக்கிடுவேன். என்ன
ஆ சரிங்க தே.
வந்தவ அமைதியா வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கணும். இல்லாம எங்க கிட்ட வந்து வாழை ஆட்டுனா நறுக்கிடுவோம்ல. அப்படிதாங்க, மெதுவா எடுத்துட்டு போங்க. எல்லா பொருளையும் வீட்டுக்குள்ள பத்திரமா எடுத்து அடுக்கி வைங்க.
மனசாட்சி கெட்டவள, எங்களுக்கு எல்லாம் தெரியும், வாயை மூடிட்டு பேசாம இரு. வண்டியில இருந்து அவ்வளவு பொருளையும் நான் தான் இறக்கி வச்சிருக்கேன். இந்த ஒரு கட்டப்பையாவது உன்னையில தூக்கிட்டு வர முடியாதாட்டி? பாத்துக்கிட்டு இப்படி வாசல்ல குத்துக்கல்லாட்டா உட்கார்ந்து இருக்கிய. இதுல இவளுக்கு சூப்பர்வைசர் வேலை வேற, அங்க எல்லாத்தையும் பத்திரமா எடுத்துக்கொண்டு அடுக்கி வைங்கன்னு. எடுத்து வைக்கிற எங்களுக்கு எல்லாம் தெரியாதோ?
என்னங்க இப்படி சொல்றீங்க? நீங்க தானே வீட்டுக்கு தலைவன், அப்ப நீங்க தானே எல்லா வேலையும் பார்க்கணும்.
ஆமா, இப்படி தலைவன்னு சொல்லி சொல்லியே கடைசியில என் தலையில மிளகாவை அரைச்சு வச்சிருக்க. இருட்டி எல்லாம் உன் இஷ்டத்துக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு கனவு கண்டுகிட்டு இருக்காத. என் தலையில அரைச்சியே மிளகா, அத நான் திருப்பி உன் தலையில அரைக்காமையாட்டி விட போறேன். அதுக்கு தானே இங்க வந்திருக்கேன். தலைவனாம்ல தலைவன், தலைவன் என்ன செய்வான்னு பொறுத்திருந்து பாருட்டி.
முன்னாடி எல்லாம் மாமியார் வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு எத்தனை நடிப்பு நடிச்சிருப்போம். ஆனா இப்ப என் நிலைமையே தலைகீழா மாறி போயிட்டு. நான் எப்பெல்லாம் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினைக்கணும் அப்பெல்லாம் போகலாம். ஏன்னா எதிர்த்த வீடு எங்க அம்மா வீடு தானே. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான், நான், நான்.
ஓஹோ, சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு ஆடுதியா? ஆடு டீ ஆடு. உன் ஆட்டம் என்னைக்கு வரைக்கும்னு நானும் பார்க்க தானே போறேன். மேனகா,
என்னங்க?
முதல்ல அந்த ஆட்டத்தை நிப்பாட்டு.
ஏங்க என்னோட டான்ஸ பார்த்து உங்களுக்கு மயக்கம் வருதோ?
ஆமா, மயக்கம் வருது. இங்க பாருட்டி, இவ்வளவு நேரமா பொருள் எல்லாம் எடுத்து வச்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டு போய் சூடா ஒரு கப்பு காப்பியை போட்டு கொண்டுட்டு வா. அப்புறம் மத்தியானம் சாப்பிடறதுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணு போ. எவ்வளவு திமிரு இவளுக்கு. சாப்பாடை ரெடி பண்ணு, சூடா காப்பி போட்டு கொண்டு வான்னு சொன்னதுக்கு அவ பாட்டுக்கு குத்து கலாட்டா உட்கார்ந்துட்டா. இடி மேனகா,
கோவப்படாதீங்க.
இடி எப்படி கோவப்படாம இருக்க? இவ்வளவு நேரம் வண்டியில் உள்ள எல்லா பொருளையும் ஒத்த ஆளா இறக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் டயர்டா இருக்கு, காப்பியை போட்டு கொண்டுட்டு வான்னா நீ பாட்டுக்கு உட்கார்ந்துருக்க.
காப்பி தானே, பால் அடுப்புல கொதிச்சிட்டு இருக்கு. அப்புறம் என்ன சொன்னீங்க? மத்தியான சாப்பாடா? சாப்பாடும் உலையில இருக்கு, மீன் குழம்பும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
என்னடி சொல்லுத? இப்பதானே எல்லா பொருளையும் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் சிலிண்டரே மாட்டல, அதுக்குள்ள சாப்பாடு கொதிச்சிட்டு கிடக்கு, காப்பி கொதிச்சிட்டு கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
கொஞ்சம் பொறுங்க, எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுதிய? அப்புறங்க இந்த மரம் இருக்குல்ல, மரம்.
என்னது மரமா?
ஆமாங்க, இந்த மரம். இந்த மரத்துல ஒரு ஊஞ்சல் வாங்கி போட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். அழகா ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டே போனை பார்க்கலாம். அப்புறம் ஊஞ்சல்ல உட்கார்ந்து நல்லா காத்து வாங்கலாம். அப்புறம் ஊஞ்சல்ல உட்கார்ந்து நல்லா ருசியா சாப்பிடலாம்.
ஆமா, ஒரு பொருளை எடுத்து வீட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்ல, உனக்கு ஊஞ்சல் கேக்குதா? ஊஞ்சலு.
என்னங்க நீங்க, நான் என்ன சொன்னாலும் ஏசிக்கிட்டே இருக்கீங்க.
சூடா ஒரு கப்பு காப்பியை போட்டு தரதுக்கு உனக்கு துப்பு இல்ல, அது வேணும் இது வேணும்னு மட்டும் சொல்லிக்கிட்டே கிடக்கா. ரமேஷ் மச்சான், மாப்பிள எல்லா பொருளையும் வீட்டுக்குள்ள எடுத்து வச்சிட்டியா? ஆமா மச்சான், வண்டியில இருந்து எல்லா பொருளையும் எடுத்து வீட்டுக்குள்ள அடுக்கி வச்சாச்சு. என்ன மாப்பிள எல்லா பொருளையும் ஒத்தையிலேயே எடுத்து வச்சா ஒரு சத்தம் கொடுத்துட கூடாதா? நான் வந்திருப்போம்ல. அட பரவாயில்ல மச்சான் விடு, எல்லாம் ஒரு 5-6 சாக்கு மூட்டை தானே. அதுக்கு இல்லடி, ஏத்தாப்புல நான் இருக்கும்போது நீ ஒத்தையில எல்லா வேலையும் செய்யலாமா?
என்ன அதான் எல்லா பொருளையும் எடுத்து வச்சாச்சுல, சும்மா அத பத்தியே பேசிட்டு இருக்க.
அதுக்கு இல்ல மேனகா, மாப்பிள ஒத்தையில எல்லா பொருளையும் எடுத்து வச்சிருக்காம்ல, அதுக்கு தான் சொல்லுதேன்.
சரி அத உடனே முடிஞ்ச கதை, அத பத்தி எல்லாம் பேசாத.
திமிரு பிடிச்சவா, முடிஞ்ச கதையாம்ல.
என்ன இந்த மரத்துல ஒரு ஊஞ்சல் கட்டி போட்டா நல்லா இருக்கும்லானே?
ஆமா மேனகா, மரத்துல ஊஞ்சல் கட்டி போடலாம், நல்ல காத்தோட்டமா இருக்கும்ல.
பாத்தேலாங்க எங்க அண்ணன் எப்படி சொல்லுதாம்னு. நான் என்ன கேட்டாலும் எங்க அண்ணன் வாங்கி தருவான் தெரியுமா? வேணும்னா பாருங்க, எங்க அண்ணன் நான் ஆசைப்பட்டதுனால நாளைக்கே எனக்கு ஒரு ஊஞ்சல் வாங்கிட்டு வந்துருவாங்க.
ஊஞ்சலுக்கு பதிலா மரத்துல இவளை கட்டி தொங்க விட்டா அதை விட நல்லா இருக்கும்.
என்ன என் மேல உனக்கு எவ்வளவு பாசம்னு நீ நிரூபிச்சிட்டனே. தங்கச்சிய கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடணும்னு தானே இப்படி ஏத்தாப்லயே எங்களை குடி வர சொல்லியிருக்கா.
ஆமா ஆமா, உங்க அண்ணே அதுக்குதான் உன்னை வர சொல்லியிருக்கான். ரமேஷ் கேட்கறதுக்குன்னு கூச்சம்லாம் படாத, என்ன வேணாலும் தைரியமா என்கிட்ட கேளு. என்ன? சரி மச்சான், இப்போதைக்கு ஒரு பிரச்சனை இல்ல. பொருள் எல்லாம் எடுத்து வீட்டுல அரேஞ்ச் பண்ணாலே போதும். அப்புறம் ஆபீஸ் மீட்டிங் நாளைக்கு மத்தியானம் தானே? ஆமா ரமேஷ், நாளைக்கு மத்தியானம் தான். மீட்டிங்க்கு வேற கண்டிப்பா போகணும். ஆமா ரமேஷ், மீட்டிங்க்கு கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
என்ன
என்ன மேனகா?
என்ன சூடா ரெண்டு காப்பி எடுத்துட்டு வானே. அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிடறதுக்கு சாப்பாடும் மீன் குழம்பு, அப்புறம் எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பொரிச்ச மீன் எல்லாத்தையும் எடுத்துட்டு வானே.
சூப்பர்வைசர் வேலையை ஆரம்பிச்சுட்டாளா?
என்ன சொல்லுதா மேனகா?
என்ன எங்களுக்கு எல்லா பொருளையும் எடுத்து அடுக்கெல்லாம் வச்சோம் பத்தியா, அதுல ரொம்ப டயர்டா இருக்கு பாத்துக்க. போய் ஃபர்ஸ்ட் சூடா ரெண்டு காப்பியை மட்டும் எடுத்துட்டு வா. மணி இப்ப 12:15 தானே ஆகுது. கரெக்டா ஒரு 1 மணிக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தா போதும். போனே, எதுக்கு நின்னுகிட்டே இருக்கா?
என்ன சொன்ன? சூடா காப்பி, அப்புறம் சூடா மீன் கறி சோறு.
ஆமானே, மைனி அடுக்காலையில நின்னு சமைச்சுக்கிட்டு இருக்க வாசம் இங்க வரைக்கும் என் மூக்க தொலைக்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன் வாசத்தை வச்சே. குழம்பு இப்ப கொதிச்சிட்டு தானே இருக்கு. இவருக்கு இந்த வீட்டுக்குள்ள பொருளெல்லாம் எடுத்து வச்சு ஒரே டயர்டா தலைவலியா இருக்கானே. எனக்கும் இப்படியே வாசல்ல உட்காந்துக்கிட்டு அதை எடுத்து வைங்க இந்த பொருளை எடுத்து வைங்கன்னு சொல்லி சொல்லியே எனக்கும் தலைவலிக்கு பத்துக்க. மைனி காப்பி போட்ட வாசம் கூட வருதுனே. முதல்ல சூடா காப்பி எடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் நாங்க சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டோம்.
மேனகா,
என்னண்ணே?
இங்க பாரு மேனகா, நீ ஒன்னும் இங்க டூருக்கு வரல.
என்னண்ணே பாசமா தானே இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்த, இப்ப என்ன கோவமா பேசிட்டு இருக்க?
பின்ன உன்கிட்ட எப்படி பேசணுமா? இங்க பாரு, உங்களை இங்க குடி வச்சது உனக்காக இல்ல,
என்ன நீ சொல்லுத? உன் பாசமான தங்கச்சிக்காக இல்லையா?
என் மச்சானுக்காகத்தான் உன்னங்க குடி வச்சிருக்கேன், தெரிஞ்சுக்க. நான் செஞ்ச பாவத்துக்கு அவன் கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ல, அதான் அவனுக்கு இனி கஷ்டத்தை கொடுக்க கூடாது, அவனை நல்லபடியா பாத்துக்கிடணும்னு தான் உங்களை இங்க குடி வர சொன்னேன். சும்மா இப்படி வாசல்ல உட்காந்துக்கிட்டு சுவாத்த கொண்டா காப்பிய கொண்டான்னு ஆர்டர் போடுறதுக்கு நீ ஒண்ணு டூருக்கு வரல, தெரிஞ்சுக்க. அதே மாதிரி நீ கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு என் பொண்டாட்டி ஒண்ணும் உனக்கு வேலைக்காரி கிடையாது.
அப்படி சொல்லுங்க இந்த கூறுகிட்ட குக்கர் கிட்ட.
என்ன
அண்ணன் தான். அதான் என் கடமையை நான் சரியா பண்ணணும்ல. பாரு, இந்த வீட்டுக்கு தான் உன்னை குடி வர சொல்லியிருக்கேன். அதனால நீ இந்த வீட்டோடயே இருந்துகிடணும். அம்மா வீடு எய்த்தாப்புல தானே இருக்கு, நம்ம அங்க போய் திரும்பவும் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம்னு எதையாவது திட்டம் போட்டு என் வீட்டுல காலடி எடுத்து வச்ச காலை முறிச்சு உன் கையில தந்துருவேன், பாத்துக்க. மச்சான், தெய்வ மச்சான், இன்னைக்குதான் என் மச்சான் உருப்படியா பேசியிருக்கான்.
என்ன நீ சொல்லுத? நான் அம்மா வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஆமா, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. Chinnaponnu, நான் சொன்னதை நீயும் கேட்டுக்கிட்டே இல்ல? நான் ஆபீஸ்க்கு போயிருக்க நேரமா பார்த்து வீட்டுக்குள்ள வரலாமேன்னு இவ காலடி எடுத்து வப்பா, நீயே அவ காலை முறிச்சிரு.
சரிங்க.
அட பாவிகளா, ஆளாளுக்கு என் காலை முறிக்கிறதுலயே குறியா இருக்காவ.
ஏங்க சாரிங்க, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். தங்கச்சியை எய்தாப்புல குடி வச்சு எனக்கும் என் மாமியாருக்கும் பிரச்சனையை மூட்டி விட்டுருவீங்களோன்னு நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேங்க.
இங்க பாரு Chinnaponnu, என் கடமையை தான் நான் செய்வேன்.
மீனு செல்லம், அண்ணன் பேசுறது ஒவ்வொன்னும் உன் தலையில இடி மாதிரி உழுதோ.
நல்லா கேட்டுக்கிட்டல்ல, இனிமேல் சும்மா நீலி கண்ணீரை வடிச்சு நாடகம் போடலாம்னு மட்டும் உன் மனசுல நினைச்சுக்கிடாத. எனக்கு உன்னை பத்தியும் நல்லா தெரியும், என் பொண்டாட்டி எங்க அம்மா எல்லார பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். காப்பி வேணுமாம்ல, காப்பி சூட மீன்கறி சோறு வேணுமாம்ல, வேணும்னா பொங்கி எடுத்து தின்னு. அதுக்குதான் மாமியா வீட்டுல இருந்து எல்லா பொருளையும் ஒதுக்கிட்டு வந்திருக்கிய.
ஆஹா, எங்க அண்ணன் கூட்டு வச்சு இப்படி பேசுவான்னு நினைச்சு கூட பார்க்கலையே.
மாப்பிள வா கடைக்கு போவோம்.
சரி மச்சான்,
சூடா சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம், வா போவோம். Chinnaponnu போயிட்டு வரேன் என்ன?
சரிங்க, போயிட்டு வாங்க.
ஏங்க வரும்போது எனக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வாங்க.
மீனு செல்லம், உனக்கு தெரியாதா, மத்தியானத்துக்கு மேல மாமாவுக்கு ஆபீஸ்க்கு போக வேண்டிய வேலை இருக்கு. அதனால நானும் உங்க அண்ணனும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஆபீஸ்க்கு கிளம்புதோம். சரியா? டாடா, பை பை. வீட்ல இருந்து ஒதுக்கிட்டு வந்தோம்ல சாக்கு மூட்டை, அதுல அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் இருக்கு. வேணும்னா பொங்கி எடுத்து தின்னு. என்ன மச்சான், வா போலாம்.
அட பாவி மனுஷா.
அப்பாடா, இப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கு. இவ ஆர்டர் பண்ணல அந்த சவுண்ட கேட்டு என் வீட்டுக்காரர் என்னதான் சொல்லுது அப்படின்னு கேட்டுட்டு போகலாம்னு தான் கரண்டியோட வந்தேன். என் மாப்பிள்ளை சொன்ன அந்த ஒத்த வார்த்தையால என்கிட்ட அடி வாங்கல தப்பிச்சுட்டாரு. மீனு செல்லம், எங்க வீட்டு நடையில காலை வச்சிடறாத என்ன, வச்ச காலை தரிச்சு போடுவேன், தரிச்சு. வரட்டா?
மீன் குழம்பு வாசம் வேற மூக்கு தொலைக்கி. சரி என்ன செய்ய, நம்ம நேரம் இன்னைக்கு சரியில்லை, போய் சுடுகஞ்சி வச்சு குடிப்போம். இந்த மனுஷன் கொண்டுட்டு வந்த அரிசியெல்லாம் எந்த சாக்கு மூட்டையில வச்சிருக்காருன்னு தெரியலையே. எங்கே தேடுவே அரிசியை, எங்கே தேடுவே? ஏன் சோக கதையை கேளு தாய் குலமே. எந்த தாய் குலத்திட்ட போய் என் சோக கதையை நான் சொல்லுவேன்? இந்த தெருவுல இருக்கப்பட்ட யார்கிட்டயாவது என் சோக கதையை சொன்னோம்னா எல்லாரும் காரி துப்புவாவோ. அவங்களுக்கு அது Comedy யா நக்கலா தெரியல, ஆனா என் மன வேதனை எனக்கு மட்டும் தானே தெரியும். என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? உடன்பிறவா சகோதரின்னு ஒருத்தைய நினைச்சேன், அவளும் எனக்கு ஆப்பு வச்சுட்டா. அடியே மேனகா, நீ எனக்கு ஆப்பு வச்சே சரிதான், ஆனா உன் சம்மந்திகாரியும் என்ன வந்து அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு போட்டுட்டு போயிட்டாளடி. ஏ அப்பா, என்ன அடி, மிதி மிதின்னு மிதிச்சு என் குறுக்கெலும்ப வளைச்சு விட்டுட்டு போயிட்டாளே. சரி என்னத்த செய்ய, உப்பு தின்னவே தண்ணியை குடிச்சுதானே ஆகணும். என்ன கமலா, முருங்கைக்கீரைலாம் வாங்கிட்டு வந்திருக்க போலுக்க. மரகதக்கா வீட்ல முருங்கை மரம் நிக்கல, அதுல இருந்து கொஞ்சம் பறிச்சு தந்தாவ பாத்துடுங்க. அப்படியா, சரி சரி. ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாருமே இப்படி வாசில வாங்கி எடுத்து காலத்தை கழிக்காவோ. ஆனா நான் மட்டும் யார் வீட்லயாவது போய் சத்தோல குழம்போ கூட்டோ வாங்கினா மட்டும்தான் இந்த ஊர்ல உள்ள ஆளுக்கு எல்லாத்துக்கும் வாசில வாங்கி திங்கேன்னு கண்ணு தெரியுது. பொல்லாத உலகமடா, இதுதான் பொல்லாத உலகமடா. ஏ பாட்டியோ, இங்க நம்ம ரெண்டு பேரும் தானே உட்கார்ந்து பாட்டு பேசிட்டு இருக்கோம். இங்க பக்கத்துல யாரோ பாடிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்கல. உனக்கு இப்பதான் அந்த பாட்டு பாடுற சத்தம் கேக்கா? எனக்கு ஒரு மணி நேரமா கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதுதானே உங்ககிட்ட யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு அந்த சத்தத்தை கேட்டு யாருன்னு உனக்கு கண்டுபிடிக்க முடியல? அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு. யாரம்மா அந்த மகராசி? பின்னாடி திரும்பி பாருன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. இவளா? எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, நீ இல்லாத இடமே நிம்மதி. அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும், அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். அங்க இருக்கப்பட்டவங்களும் நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கா? ஆள பாரு ஆள, நிம்மதி வேணுமாம்ல. இவளாலதான் நிம்மதி கெட்டு போய் எல்லாரும் இருக்காவோ. தெருவுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் வீணா வம்ப விலை கொடுத்து வாங்கி அடியும் மிதியும் வாங்கிக்கிட்டு இப்படி இங்க வந்து சாஞ்சு உட்கார்ந்துருக்காள்ல. திமிரு பிடிச்சவ பாட்டி, இவளுக்கெல்லாம் சூடு சொரணையே கிடையாது. எத்தனை நேரம் அடி வாங்கினாலும் இவளுக்கெல்லாம் புத்தியே வராதுல்ல. சும்மா இரு கமலா, பாவம் அவளே அடி வாங்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கா. ஆமா, அப்படியே நல்ல காரியம் பண்ணிக்கிட்டு அடியை வாங்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கா. இவளுக்கெல்லாம் வீடு குடுத்தனமே கிடையாதுல்ல. எந்த நேரமும் தெருவிலே தான் கிடப்பு. ஒவ்வொரு வீடு வீடா குழம்பு கூட்டையும் வாங்கி தின்னுக்கிட்டு எந்தெந்த வீட்டுல என்னென்ன பிரச்சனை, நம்ம எந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கலாம்னு தான் இருப்பா. இப்படி இருந்தான்னா எல்லார்கிட்டயும் அடியும் மிதியும் தான் வாங்குவா. காலையில நம்ம Chinnaponnu இருக்கால்ல, அவ சம்மந்திகாரி மேனகா, அவளுக்கு சம்மந்திகாரி இருக்கால்ல ரேவதி, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கால்ல, அவகிட்ட எல்லாம் அடி வாங்கிட்டு இப்படி கிடக்கா. தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் அடியே வாங்குதான்னா இவ பக்கத்து ஊர்காரிகிட்டயே அடியே வாங்கிட்டாளா? ஆமா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா அந்த அடியும் மிதியும் இவளுக்கு அவசியமா? அதான் சொன்னோம்ல, இவளுக்கெல்லாம் வீடு கொடுத்தனமே கிடையாதுன்னு. வீட்டுல சோறு பொங்குற வேலை இல்ல, குழம்பு கூட்டு வைக்கிற வேலை ஒரு வேலையும் கிடையாது. வாசில குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி திங்கப்பட்டவளுக்கு வீட்டுல என்ன வேலை? எம்மாடி கமலா, கீதாவை பத்தி இப்படி எல்லாம் பேசாத, அவ ரொம்ப நல்லவ தெரியுமா? என்ன பாட்டியா, இந்த நாலு முடி கீதாவை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்துமா அவளுக்கு ரொம்ப நல்லவன்னு சர்டிபிகேட் கொடுக்கிய. ஏன் பாட்டியோ, மத்தியானம் குழம்பு கூட்டெல்லாம் யார் வீட்டுல இருந்தாவது வாசில வாங்கி தரேன்னு உங்ககிட்ட சொல்லி வச்சிருக்காளோ, அதுக்குதான் ரொம்ப நல்லவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியோ. ஏ நீ வேற, அவளே வாசில வாங்கி திங்கப்பட்டவா, அவகிட்ட நான் வாசில வாங்கி திம்பனா? நானே காலையில 100 ரூபா கொடுத்து வெலை மீனை வாங்கி நல்லா வறுத்து அரைச்சு குழம்புல வச்சிருக்கேன். அப்புறம் என்னத்துக்கு இவளுக்கு போய் நல்லவேன்னு பட்டம் கொடுக்குதிய? கமலா, நல்லவேன்னு எதுக்கு சொன்ன தெரியுமா? எதுக்கு சொன்னீங்க? அவதான் எவ்வளவு அடியையும் மிதியையும் கொடுத்தாலும் தாங்கிக்கிட்டுதல்ல, அதுக்குதான் சொன்னேன் ரொம்ப நல்லவேன்னு. இப்ப சொன்னியே பாருங்க, இதான் சூப்பர். பாட்டியா, நீங்க சொன்ன மாதிரி நாலு முடி கீதா ரொம்ப நல்லவதான். பாட்டியோ, இப்ப நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். அந்த விஷயத்தை கேட்டு இந்த நாலு முடி கீதா எப்படி தலை தெறிக்க வீட்டை பார்த்து ஓடி போறான்னு மட்டும் பாருங்க. என்ன விஷயம் கமலா? இருங்க சொல்லுவேன். என்ன ஓவர் கனைப்பா இருக்கு? ஏதாவது பேச்சு போட்டி பாட்டு போட்டின்னு போறாவளா? பாட்டியா சொல்லு கமலா. நம்ம வனஜா அத்தை இருக்காவல்ல, யாரு? நம்ம கீதாவுக்கு மாமியாரா? என்னது, கீதாவுக்கு மாமியாரா?
நம்ம பேரும் மாமியார் பேரும் அடிபட்ட மாதிரி இருக்கு. நம்மள பத்தி யாரு என்ன பேசுறாவோ? கமலாக்கா. கமலாக்காவும் பாட்டியும் என்ன பத்தி எங்க மாமியார் பத்தி என்ன பேசுறாவோ கேப்போம். ஏ பாட்டியா, ஆடி பெருக்குக்கு நகை ஏதாவது வாங்குனீங்களா? ஆமா, தங்க விக்க விலைக்கு இப்ப நகை வாங்குறதா மிச்சம். நான் கழுத்துல போட்டிருக்க இந்த செயினே எனக்கு போதும்மா. ஆடி பெருக்குக்கு நகை எடுத்தா நல்லா பெருகும்னு சொல்லுவாவோ. இங்க விக்க விலைக்கு நம்மளால 1 கிராம் தங்கம் கூட வாங்க முடியாதும்மா. நீங்க இப்படிதான் சொல்லுவிய. ஆனா வனஜாத்தா இருக்காவல்ல, வனஜாத்தா, ஆமா, அவளுக்கு என்ன ஆடி பெருக்குக்கு நார்வேல கடையில போய் ஒரு 2-3 பவுண்ட்ல செயினும் ஒரு 2-3 பவுண்ட்ல வளையலும் வாங்கிட்டு வந்திருக்காவலாமா. என்னது, எங்க மாமியாரு 2-3 பவுண்ட்ல செயினும் 2-3 பவுண்ட்ல வளையலும் வாங்கியிருக்காவளா? பரவாயில்லையே, வனஜா நிறைய ரூபாயெல்லாம் சேர்த்து வச்சு வாங்கியிருக்கா போலுக்க. வாங்கி என்னத்துக்கு, வனஜாத்தே அந்த வளையலையும் செயினையும் போட்டுக்கிட்ட போறாவோ, மருமகளுக்கு தானே கொடுப்பாவோ. ஆமா, மாமியார் நகை மருமகளுக்கு தானே. ஐயோ, இந்த கமலாக்கா சொன்ன வார்த்தையை கேட்டு என் காதுல அப்படியே தேன் வந்து பாயிற மாதிரிலாம் இருக்கு. 2-3 பவுண்ட்ல செயின், அப்புறம் 2-3 பவுண்ட்ல வளையல். ஆஹா, இப்ப தங்க விக்கிற விலைக்கு 6 பவுண்ட்ல நகையா? என்ன இருந்தாலும் என் மாமியார் மாமியார் தான். எனக்காக அதுவும் ஆடி பெருக்கல போய் எங்க மாமியார் நகை வாங்கிட்டு வந்திருக்காவளே. இனிமேல் எங்க வீட்டுல செல்வம் பெருக்கெடுக்க போகுது. என் மாமியார் தெய்வத்தை நான் இப்பவே பார்த்தாகணும். எத்தே எத்தே பாட்டியா, நான் சொன்ன மாதிரி 4 முடி எப்படி தலை தெரிச்சு ஓடுதான்னு பாத்தேடா? ஆமா கமலா, தலை தெறிக்கல ஓடுதா. வாசில சோறும் குழம்பும் கிடைக்கினாலே ஓடுவா. இப்போ நகை வாங்கி மாமியார் வச்சிருக்காவோன்னு சொன்ன உடனே ஓடாமலா இருப்பா. பாட்டியா, நான் வாரேன், என்ன போய் பார்க்கணும் 4 முடி எந்த நிலைமையில இருக்குன்னு. ஏ கமலா, போய் பார்த்துட்டு வந்து சொல்லு என்ன, நானும் வந்திருப்பேன். குழம்பு அடுப்புல கிடக்கு பாத்துக்க. பாட்டியா, நீங்க நிம்மதியா குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நான் என்ன கதை ஏது கதைன்னே வந்து சொல்லுவேன். சரி கமலா. 4 முடி பின்னங்கால புடதில படுத அளவுக்குலாம் ஓடுதா. நட்ட நடு மத்தியானம் 1 மணிக்கிட்ட ஆகுது. இவன் எங்கதான் போய் தொலைஞ்சாலோ. என் மாமியார் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே. சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாட்டு படிக்கிறது 4 முடிக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. என் மாமியார் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே. எடி, காலை இழுத்து போடுறானே. அதையும் செய்வா. இது காலை கொஞ்சம் நீட்டுங்க தே, நான் காலை அமுக்கி விடுவேன். ஆமா ஆமா, அப்படியே என் மேல அக்கறை இவளுக்கு, காலை அமுக்கி விடுதாளாம். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தே. நீங்க என் மேல மருமகன்னு எவ்வளவு பாசமும் அக்கறையும் வச்சிருக்கிறீங்க. அதுல கொஞ்சமாவது நான் உங்களுக்கு திருப்பி காட்ட வேண்டாமா தே? காலை நீட்டுங்க தே. விடிய காலம்பரை எந்திரிச்சதுல இருந்து இவ்வளவு நேரமா வீட்டு வேலையெல்லாம் ஒத்தையில பாத்திருப்பிய. உங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கும்ல தே. உங்களுக்கு கை காலெல்லாம் நான் அமுக்கி விடுதேன் தே. ஆமா, நான் இன்னைக்கு நேத்தாட்டி வீட்டு வேலையெல்லாம் வேலை கடந்து பாக்க. உனக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்த நாள்ல இருந்து எல்லா வீட்டு வேலையும் நான் தானே ஒத்த ஆளா கடந்து செஞ்சுட்டு கிடக்கேன். கொஞ்சம் கூட உனக்கு ஈவு இறக்கமே கிடையாது. அப்படி எல்லாம் சொல்லாதீங்க தே. உங்களை பத்தி இவ்வளவு நாளா நான் புரிஞ்சுக்கிடாம இருந்தது ஏன் தப்பு தான் தே. இன்னைக்கு தான் உங்க நல்ல மனச பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, அதனால தானே என்ன தங்கத்தால அலங்கரிச்சு பார்க்கணும்னு தானே எனக்காக எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கீங்க. என்னது வாங்கி வச்சிருக்கேனே? காலையில ஒரு 100 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் ஒரு 20 ரூபாய்க்கு கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். இவன் என்னத்த சொல்லிட்டு கிடக்கா? நாலு முடி தங்கத்தால அலங்கரிக்கணுமா? நீங்க எனக்காக எவ்வளவு பாசத்தை கொட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நான் பார்க்கணும் தே. என்ன தடி பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு கிடக்கா? நீங்க என் மேல இவ்வளவு நாளா வச்சிருந்த பாசத்தையும் அக்கறையையும் அப்படியே மனசுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கேல தே, ஒளிச்சு வச்சிருக்கேல. சரியான கிறுக்கி இவன் என்னத்தை போட்டு சொல்லிட்டு கிடக்கா? இந்த ஊரு பூரா நான் பெருமையா சொல்லுவேன், என் மாமியார் எனக்கு தங்கம், எனக்கு தங்கம், எனக்கு தங்கம்னு. தங்கம் தங்கம் தான். எனக்காக நீங்க பணம் எல்லாம் சேர்த்து வச்சு 6 பவுன்ல நகை வாங்கி வச்சிருக்கேன் எல்லாத்தையும், அதை எடுத்துட்டு வாங்க. என்னது 6 பவுன்ல தங்க நகையா? ஆமாத்தே, 3 பவுன்ல செயினும் 3 பவுன்ல தங்க வளையலும் வாங்கி வச்சிருக்கேலாமத்தே. அதுவும் ஆடி பெருக்கன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்தேலாமே. என் மேல நீங்க இவ்வளவு பாசம் வச்சிருப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கல தே, கனவுல கூட நினைக்கல. எடுத்துட்டு வாங்க தே அந்த தங்க நகைய. உங்க தங்க மருமவளுக்கு தங்க நகையெல்லாம் போட்டு அழகு பாருங்க தே, அழகு பாருங்க. வாரியலு எத்தே, வாரியல் இல்ல, தங்க செயினும் தங்க வளையலும். ஆமாடி, நீ கெட்ட கேட்டுக்கு இப்போ உனக்கு தங்க வளையலும் தங்க செயின் தான் கேக்காக்கும். காலையில சட்னி அரைக்கணும், கொஞ்சம் தேங்காய் ஊத்தி தாட்டின்னு சொன்னதுக்கு ஒரே ஓட்டமால ஓடுன. உனக்கு நான் தங்க நகை வாங்கி வைக்க போறேனாக்கோ? கூறு கட்டவள, 2-3 மாசத்துக்கு முன்னாடி வாங்கின கவரிங் வளையல் வெளுத்து போயிட்டான்னு நானே கவலையில இருக்கேன். அந்த வளையல் இங்க தெருவுல வரப்பட்ட யார்ட்டையாவது கொடுத்து ஒரு 100-200 முழத்தையாவது வாங்கி வைக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு நகை வேணுமாம்ல, அதுவும் தங்க நகை 6 பவுன்ல. இப்படி எல்லாம் பேசாதீங்க, மரியாதை எந்திரிச்சு போயிரு பாத்துக்க, இல்லைன்னா வாரியில் எடுத்து விளாசி தள்ளிடுவேன். தங்க நகைன்னு சொன்ன உடனே என்ன ஆகாடு ஓட்டமா ஓடி வந்தா வாசல என்ன கிடைச்சாலும் சிரிச்சுக்கிட்டே வருவாளா நாலு முடி. ஆஹா, எங்க மாமியார் என்ன இப்படி சொல்லி போட்டாவோ? தங்க நகை வாங்கி வச்சிருப்பாவோன்னு பார்த்தா வீட்டுல கிடக்கப்பட்ட கவரிங் நகைக்கு முளத்துல வாங்கணும்ல எங்க மாமியார் சொல்லுதாவோ? கமலாக்கா, தவறான அறிக்கையை கொடுத்த கமலாக்காவை வன்மையாக கண்டிக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா ஓடி இருப்பதுங்க. இந்த தெருவுல எவளுமே நம்மள மதிக்க மாட்டேங்காவம்மா, இன்க்ளூடிங் my மாமியார் ஆல்சோ. இவ கெட்ட கேட்டுக்கு நகை ஒண்ணுதான் குறைச்சல். எங்க அம்மைக்கு 3 வேளையும் நல்ல நாக்குக்கு ருசியா சாப்பிடணும்ல, அதுக்கு தான் மருமவளே மருமவளேன்னு அப்படியே மருமகளுக்கு சால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காவோ. இதுவும் எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்க தானே போறேன். எங்க அம்மையும் மைனிகாரியும் இந்நேரம் நல்ல நாக்கு ருசியா மீன் குழம்பு வச்சு தின்னுருப்பாவோ. ஆனா இன்னைக்கு நான் சுடுகஞ்சி வச்சு குடிக்கிற அளவுக்கு என் நிலைமை ஆயிட்டேன். நம்ம அம்மா வீட்டுக்கு ஏத்தாப்புலயே குடி வர்றோமே, அதனால நம்ம வேலை வெட்டி எதுவும் செய்யாண்டா. ஹாயா மைனி பொங்கி போட சாப்பாடெல்லாம் ருசியா சாப்பிட்டு உடம்ப தேத்தலாம்லாம் நினைச்சு கனவு கண்டுட்டு வந்தேன். ஆனா எங்க அண்ணே ஒரே நிமிஷத்துல என் கனவை கனவாவே ஆக்கி போட்டானே. வீட்டு நடைய மிதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டான். பாசமான அண்ணே, அண்ணே யார் அண்ணே, மண்ணுல ஒன்னாட்டம் அப்படின்லாம் பாட்டு பாடுனே. ஆனா இன்னைக்கு என்னடா வீட்டு நட பக்கம் கால வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டா. என் மாப்பிள்ளையும் நீயே என்னத்தையாவது பொங்கி எடுத்து தின்னுன்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு கடையில சிக்கன் பிரியாணி வாங்க திங்களா போயிட்டாரு. என் நிலைமை இப்படி மாறிட்டுனா நான் சோகமா இருந்துருவேனா? எனக்குன்னு ஒரு நேரம் வரும், அந்த நேரம் வரும் வரை நான் காத்திருப்பேன். என்ன ஒரு சைஸா வாசனை வருது, என்னன்னு கண்டுபிடிப்போம். கருவாடு, கருவாட்டு குழம்பு என் மச்சானுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தொப்பி தலை எனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி போனா எனக்கு என்ன? நீ எதையாவது செஞ்சு தின்னுன்னு சொல்லிக்கிட்டு சிக்கன் பிரியாணிய திங்க போனீரு மனுஷா. இன்னைக்கு பாரு, எனக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்ப செஞ்சு நான் சாப்பிட போறேன். என் மைனிக்காரி புறவாசல்ல அளவோல இந்த கருவாடெல்லாம் காய வச்சிருக்காவல. வீட்டு வாசல் நடையத்தன மிதிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, புறவாசல் பக்கம் வரக்கூடாதுன்னு யாருமே சொல்லலையே. ஆஹா, காக்கா காக்கையே, நீயும் என்னை போல் கருவாட்டு வாசனை பிடித்து இந்த பக்கம் வந்தாயா? என் மைனிகாரியையும் நம்ப முடியாது, எங்க அம்மாவையும் நம்ப முடியாது. கதவு வேற திறந்து கிடக்கு. நான் போய் இந்த கருவாடை எடுக்க போகும்போது எங்க அம்மாவோ மைனிகாரியோ பார்த்துட்டா ஒண்ணு அவ்வளவுதான், வாரியலால அடி வெளுத்து எடுத்து விடுவோம் என்ன. காக்கா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு டீலிங் சரியா? ஐ, நாம சொன்ன உடனே இந்த பக்கம் நம்மள திரும்பி பாக்கு. காக்கா, அந்த சொலவுல வச்சிருக்கப்பட்ட கருவாட்டை எடுத்துட்டு வந்துரு. நீ எவ்வளவு எடுத்துட்டு வாரியோ அதுல பாதி உனக்கு பாதி எனக்கு, சரியா? நீ எடுத்துட்டு வந்ததை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சரியா? அந்த கருவாடு தான் மித்திலி கருவாடு, நல்ல ருசியா இருக்கும் பாத்துக்க, எடுத்துட்டு வா. ஐயோ, சாப்பிட்டு பாக்கு. காக்கா, எனக்கு ஒரு 5-6 கருவாடு எடுத்துட்டு வா. என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கருவாடை எடுத்துட்டு வராம அது பாட்டுக்கு தின்னுகிட்டே இருக்கு. ஏ காக்கா, கருவாடை எடுத்துட்டு வானா சும்மா வார. காக்கா, காக்கா, என் தலைய போட்டு கொத்துது. உனக்கு வேணும்னா நீயே போய் எடுத்துக்க, என்கிட்ட ஒண்ணும் டீலிங் பேசாத. பாதி உனக்கு பாதி எனக்காம்ல. போடி. எனக்கு எவ்வளவு வேணுமோ அத நானே எடுத்துக்கிடுவேன். நீ ஒண்ணும் எனக்கு சிபாரிசுக்கு தேவையில்ல. யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டாளாம்ல. போட்டி. ஆஹா, நல்ல வெள மீன் கருவாடெல்லாம் காக்கா தூக்கி வச்சிருக்கு. ஆஹா, காக்கா! எவட்டியவா என் வீட்டு கருவாட்டை களவாங்கிட்டு போறது? யாத்தாடி, எங்க அம்மா வாரியில் எடுத்துட்டு வாரா.